இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பேசிக்காகவே பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்த குடும்பங்கள். நான் ஒரு வேளை சாப்பாட்டுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். உண்மையிலே சொல்லப்போனால் சத்துணவு சாப்பாடு தெரியும் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டுக்காகவே நாங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் போயிருக்கோம். வாரத்தில் ஒரு நாள் முட்டை போடுவாங்க, அந்த முட்டைக்காக ஏங்கின நாட்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு வந்து இன்றைக்கி சாப்பிட்ற அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன், அவ்வளோதான். பெருசாக நான் சேர்த்து வைக்கல, ஒன்றும் இல்லை. அதை நான் எப்படி நாலு பேருக்கு உதவணும் அப்படின்ட்டு தான் இதை ஆரம்பித்தோம். அதில் தான் நாங்கள் இருக்கிறத வச்சு தான் நாங்கள் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம் இதுவே நாள் வரைக்கும். அப்படின்னு நாங்கள் அப்படியே போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த ரோட்டு ஓரமாக நிறைய பேர் உக்காந்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்கெல்லாம் என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியல, சரி ஏதாவது நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு கொடுக்கலாம், அஞ்சு பாக்கெட் நாலு பாக்கெட் அப்போ ஆரம்பத்தில் ஹோட்டலில் தான் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு விஷயம், ஒன்று வந்து பெருசாக திருப்தி இல்லை, ரெண்டாவது அந்த காசுக்கு இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அதில் பார்த்திங்கன்னா இவங்களோட பார்ட்டு தான் பெரிய விஷயம். ஏன்னா இவங்க உதவி இல்லாமல் நான் இன்றைக்கி இவ்வளோ தொலைவு வந்து நிற்க முடியாது. திரும்பி பார்த்தா தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூத்தஞ்சு வாரம் நான் பண்ணியிருக்கேன்றது எனக்கே வந்து பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விஜய் டிவி டெலிவிஷன் அவார்டில் கேபிஒய் பாலா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அவரோட மொதல் அவார்டுன்னு நினைக்கிறேன். அப்போது அப்போ சொல்லுவார், சொந்த காரு சொந்தமாக காரு. அதே கான்செப்ட் தான் எனக்கு. சொந்த காரே வேண்டாம், எனக்கு எனக்கு சொந்தமாக காரு வேணும். அந்த சொந்த கார் எதுக்கு வேணும்னா எங்களால் சாப்பாடு தூக்கிட்டு போக முடியல. இன்றைக்கி அறுபது அறுபது எழுபது நூற்றி நாற்பது பாக்கெட் மொத்தம் பாட்டில் எல்லாமே எங்களால் தூக்கிட்டு போக முடியல. மேலேருந்து இறக்கி கீழேருந்து தூக்கிட்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் இறங்கி இறங்கி கொடுக்க முடியல. ஸோ அதனால் கார் இருந்தால் இன்னும் ஒரு நூறு பேருக்கு கொடுக்கலாம் அப்படி ஆரம்பிச்சு தான் சொந்தமாக காரு. அது ஒன்று தான் எங்களோட ஆசை, மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நாலு வருஷமாக முகத்தை காட்டல. நீங்கள் சொன்ன மாதிரி கீழ் வீட்டில் இருக்கவங்களுக்கே நாங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியாது. அறுபத்தஞ்சி வாரம் வந்து நாங்கள் சும்மா தான் பண்ணோம். அறுபத்தஞ்சி வாரம் வந்து நான் சும்மா ஸ்டேட்டஸ் வைப்பேன், எனக்கு ஒரு திருப்திக்காக ஃபோட்டோ எடுத்து சும்மா ஸ்டேட்டஸ் வைப்பேன். இதில் வந்து பப்ளிசிட்டி எனக்கு தேவையே கிடையாது. பப்ளிசிட்டி இருந்துச்சுன்னா இதை வச்சு நான் எப்பயோ எங்கேயோ போயிருந்திருப்பேன். நான் இன்னி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் கொடுத்துட்ருக்கேன். அறுபது அறுபத்தஞ்சு சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். நூறு சாப்பாடை எட்டணுன்றது என்னோட இலக்கு, இன்னும் முடியல. இது வரைக்கும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு வாரத்தில் ஒரு வாரம் கூட நாங்கள் ஸ்கிப் பண்ணலை. அந்த எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், இவ்வளோ மழை, எவ்வளோ வெயில் காலத்துலலாம் எங்களால் ரோ வண்டியை ஓட்ட முடியாது, அவ்வளோ அனல் கையெல்லாம் அடிக்கும். அந்த வெயிலையும் நாங்கள் போய் கொடுத்துருக்கோம். மழையிலையும் ஒரு நாள் கூட இது வரைக்கும் மிஸ் பண்ணதே கிடையாது. கஷ்டப்பட்டு போய் கொடுத்துருவோம். நாங்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டோம். என்ன தடை வந்தாலும் போய் கொடுத்துருவோம், என்ன பெருசாக தடை வந்துட போகுது, மற்றவங்களோட சந்தோஷத்துக்கு மீறி நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்ங்க.
இப்போது உங்கள்கிட்ட வந்ததுமே நான் கேட்கணும்னு நினச்ச முதல் கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம டெய்லி ஓடுறோம், உழைக்கிறோம், குழந்தைங்களுக்காக சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் டெய்லி போனால் தான் நமக்குமே காசு, சாப்பாடு, நம்ம குடும்பத்துக்கு எல்லாமே நம்ம அதில் தான் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு கீழே கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றுது இல்லையா? அது உண்மையாகவே ரொம்பவே சிறப்பான பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் அதை செய்கிறீங்க, உங்களால் எப்படி இதை செய்ய முடியுது?
பேசிக்காகவே பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்த குடும்பங்கள். நான் ஒரு வேளை சாப்பாட்டுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். உண்மையிலே சொல்லப்போனால் சத்துணவு சாப்பாடு தெரியும் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டுக்காகவே நாங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் போயிருக்கோம். வாரத்தில் ஒரு நாள் முட்டை போடுவாங்க, அந்த முட்டைக்காக ஏங்கின நாட்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு வந்து இன்றைக்கி சாப்பிட்ற அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன், அவ்வளோதான். பெருசாக நான் சேர்த்து வைக்கல, ஒன்றும் இல்லை. சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு வருமானம் இருக்குது. அதை நான் எப்படி பகிரணும், அதை நான் எப்படி நாலு பேருக்கு உதவணும் அப்படின்ட்டு தான் இதை ஆரம்பித்தோம். அதில் தான் நாங்கள் இருக்கிறத வச்சு தான் நாங்கள் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம் இதுவே நாள் வரைக்கும்.
இந்த குடும்பத்தில் உங்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கே இந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள், ஏன்னா லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் முடங்கி போயிட்டாங்க. நிறைய பணம் வச்சுருக்கவங்களே, செல்வந்தர்களே நிறைய பேர் முடங்கி போயிட்டாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் இல்லை இனிமேல் நம்ம சாப்பாடு கொடுக்க ஆரம்பிப்போம், ஏன்னா நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம், நிறைய பேருக்கு முடியலனா கூட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணலாம்ன்றீங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் நீங்கள் தொடக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ தடைகள்கள் இருந்தது?
லாக்டவுன் தான் எங்களோட ஆரம்ப கட்டமே இருந்தது. ஏன்னா லாக்டவுனில் பார்த்திங்கன்னா நிறைய பணக்காரங்கள்லாம் ஒன்றுமே இல்லாத மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருந்தது. அப்போ நாமெல்லாம் என்ன ஒன்றுமே கிடையாது, நாம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நாங்கள் அப்படியே போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த ரோட்டோரமாக நிறைய பேர் உக்காந்துட்டு இருந்தாங்க. சரி இவங்கெல்லாம் என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியல, சரி ஏதாவது நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு கொடுக்கலாம், அஞ்சு பாக்கெட் நாலு பாக்கெட் அப்படி ஆரம்பத்தில் ஹோட்டலில் தான் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு விஷயம், ஒன்று வந்து பெருசாக திருப்தி இல்லை, ரெண்டாவது அந்த காசுக்கு இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அதில் பார்த்திங்கன்னா இவங்களோட பார்ட்டு தான் பெரிய விஷயம். ஏன்னா இவங்க உதவி இல்லாமல் நான் இன்றைக்கி இவ்வளோ தொலைவு வந்து நிற்க முடியாது. திரும்பி பார்த்தா தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூத்தஞ்சு வாரம் நான் பண்ணியிருக்கேன்றது எனக்கே வந்து பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்குது.
இரநூறு வாரங்களை
இரநூறு வாரம் நெருங்க போகிறோம், நான் இதை பண்ணியிருக்கேன். ஏன்னா என் கையில் ஒன்றுமே கிடையாது, நான் இல்லாமல் என்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு தான் நான் இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். அது எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான்.
ஆண்கள் வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் பெண்கள் தான் திட்டமிடுதலில் வந்து பயங்கர சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இதை எப்படி கொண்டு போகலாம், பட்ஜெட் எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயத்தில் உங்களுடைய திட்டமிடல் அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கீங்கன்றது எங்களுக்கு தெரியுது. ஆனால் வந்து நம்ம ஃபேமிலியும் பார்க்க வேண்டியது இருக்குது, பட்ஜெட் வந்து இடிக்காமல் பண்ணணும், நம்மளுடைய கையை வந்து அதை நெரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்போம் இல்லையா? அப்போ இந்த திட்டமிடல் நீங்கள் எப்படி பிளான் பண்ணீங்க?
திட்டமிடல் வந்து எங்கள் வீட்டில் வந்து இவர் தான் பண்ணுவார். அந்த எல்லா பிளானிங்லாம் இவர் தான். சஜஷன் மட்டும் கேட்பாங்க, அப்போ சொல்லுவோம்.
பண்ணலாம், பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது தான். மற்றபடி எல்லா பிளானிங்கும் இவரோடது தான். திட்டமிடல் வந்து நான் பண்ணுறது இல்லை. எல்லாமே இது மாதிரி பண்ணலாமா எல்லாமே கலந்து பேசுவோம் நாங்கள். எதுவாக இருந்தாலுமே இந்த மாதிரி இருக்குது, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு கலந்து பேசுவார். பண்ணலாம் அப்படின்னு யோசித்து முடிவெடுப்போம்.
ஆனால் நீங்கள் இவ்வளோ உதவிகள் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுடைய வாழ்க்கை பயணத்துலேயும் நிறைய சோகமான விஷயங்கள்லாம் இருக்குது. நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்குமே ஏகப்பட்ட சோகமான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா?
எங்களுக்கு வாழ்க்கையில் முதல் அனுபவமே வந்து அவமானம்தான். அவமானத்தை தாண்டி தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். நிறைய அவமானங்கள், கையில் பணம் இல்லை, பணம் வாழ்க்கையில் பணம் எவ்வளோ முக்கியன்றதை இந்த இந்த காலகட்டத்தில் நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன்.
கொரோனா காலகட்டம்.
கொரோனா காலகட்டம் நல்லாவே தெரிஞ்சுட்டேன். ஆனால் பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது. பணத்தை தாண்டி சந்தோஷம், என்ன கையில் இருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அப்படி ஆரம்பித்தது தான் இது. என்கிட்ட ஐநூறுரூபா இருக்கா, நூறுரூபா நான் தனியாக எடுத்து வைப்பேன், அவ்வளோதான். நான் பெருசாக சேர்த்து வைக்கல. இன்றைக்கி எங்களுக்கு ஏதாவது ஆனால் கூட எங்களுக்கு கையில் ஒன்றுமே கிடையாது. இருக்கவே இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லா பார்க்குறாங்க, அங்கே போய் சேர்ந்துக்கலாம். அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் தவிர்த்து மற்றபடி ஒன்றுமே கிடையாது.
இப்போ நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடங்கும் போது முதல்ல நம்மக்கிட்ட வந்து பேசி இல்லை நம்மளை கன்வின்ஸ் பண்ணி அதை பண்ண விடாமல் தடுக்கிறது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய உறவினர்கள் தான். நம்ம உறவினர்கள் வந்து நம்மளை பூஸ்டப் பண்ணுற உறவினர்களும் இருப்பாங்க, ஆனால் வாயளவில். அந்த மாதிரி உங்களுக்கு தடை கற்களாக இருந்த உறவினர்கள் யாராவது இருக்காங்களா, இல்லை பூஸ்டப் தான் பண்ணுறாங்களா உங்களுக்கு?
இல்லை, இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விஜய் டிவி டெலிவிஷன் அவார்டில் கேபிஒய் பாலா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அவரோட மொதல் அவார்டுன்னு நினைக்கிறேன். அப்போது அப்போ சொல்லுவார், சொந்த காரு சொந்தமாக காரு. அதே கான்செப்ட் தான் எனக்கு. சொந்த காரே வேண்டாம் எனக்கு, எனக்கு சொந்தமாக காரு வேணும். அந்த சொந்த கார் எதுக்கு வேணும்னா, எங்களால் சாப்பாடு தூக்கிட்டு போக முடியல. இன்றைக்கி அறுபது அறுபது எழுபது நூற்றி நாற்பது பாக்கெட் மொத்தம் பாட்டில் எல்லாமே எங்களால் தூக்கிட்டு போக முடியல. மேலேருந்து இறக்கி கீழேருந்து தூக்கிட்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் இறங்கி இறங்கி கொடுக்க முடியல. ஸோ அதனால் கார் இருந்தால் இன்னும் ஒரு நூறு பேருக்கு கொடுக்கலாம் அப்படி ஆரம்பிச்சு தான் சொந்தமாக காரு. அது ஒன்று தான் எங்களோட ஆசை, மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. சொந்தம் வேண்டாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சொந்தமாக பணமா அப்படின்னு யோசிக்கும்போது அவங்க பணம் தான் அப்படின்னு யோசித்தாங்க. நான் வந்து அப்படி கிடையாது, எனக்கு சொந்தம் முக்கியம் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் பணம் தான் முக்கியன்றது ஒரு ஒரு சொந்தங்கள் யோசித்தாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு வந்து சந்தோஷம் முக்கியம், அதனால் நான் அப்படி வந்துட்டேன்.
இப்போ உங்கள் குடும்பத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரியே உங்களுக்குன்னு ஒரு அளவான ஒரு பட்ஜெட்டு போடுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. ஆனால் இதுலேயும் ஒரு கா ஒரு வாரத்தில் வந்து கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படும்ல, அந்த மாதிரி என்னைக்காவது சந்திச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக சந்திச்சிருக்கோம், நிறைய வாரங்கள் அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் எங்களுக்கு பெருசாக யாருமே உதவி பண்ணல. போக போக தான் என்னோட நண்பர்கள் நிறைய பண்ணுறான் விஜய், அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். என்னோட வெல்விஷரு ஒரு ஆர்டிக்கல் வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு உதவி நிறைய கிடைச்சிது. அதுக்கு முன்னாடி நூற்றி முப்பது வாரம் வரைக்கும் எங்களுக்கு பெருசாக சப்போர்ட்டே கிடையாது. எங்கள் கையில் இருக்கிறத வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம் தவிர ஒரு நிறைய வாரங்களை பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, அப்பளம் போட்டிருக்கோம். ஏன்னா பொரியல் போடுறது எங்களோட முக்கியமான ஒரு விஷயம். சாப்பாடு வெறும் சாப்பாடு கொடுக்கறது கஷ்டம் கிடையாது. நம்ம வீட்டில் சாப்பிடும்போது தொட்டுக்கெல்லாம் நம்ம சாப்பிடுவோமா? அதே தான் அவங்களையும் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அதனால் பொ பொரியல் வாங்க காசு இருக்காது, இருக்கிற அப்பளத்தை வச்சு போடுவோம். அந்த மாதிரிலாம் பார்த்துக்கோம். அரிசி இருக்காது, அந்த நேரத்தில் போய் தேடி கண்டுபிடிச்சி ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணுவோம். யாராவது ஒருத்தர் கால் பண்ணுவாங்க, ஏ அரிசி இல்லை எனக்கு எதாவது வாங்கி கொடு. அந்த அந்த மாதிரி கஷ்டம்லாம் பட்டு கொடுத்துருக்கோம்.
நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை பொதுமக்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது ஏகப்பட்ட எதிர்ப்புகளை தாண்டி நம்மளை வந்து அதை பண்ண விடாமல் தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்க. இல்லை இவர் வந்து சுயநலத்துக்காக பண்ணுறாரு, பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரு, இப்போ யாரோ ஒருத்தர் வராங்க ஒரு லம்பான அமௌண்ட்டு கொடுப்பாங்கன்றக்காக பண்ணுறாரு அப்படின்னுவாங்களே. இங்கே நாங்கள் வந்து உங்கள் வீட்டை சுற்றி பார்த்த வரைக்குமே நிறைய பேருக்கு நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னே தெரியல, யாருக்குமே தெரியலன்னு தான் சொல்லணும்.
தெரியாது.
கிட்டத்தட்ட யார் அவர் இங்கே பண்ணுறாங்களா, இதுக்கு மாடியில் இருக்கவங்களா அப்படின்னு சொல்லி எங்களே கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இதை பப்ளிசிட்டிக்கு பண்ணலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இன்னொரு ஒரு பக்கம் இதை வந்து நீங்கள் காசுக்காக பண்ணலை அப்படிங்கிறத வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் இல்லையா, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நாங்கள் நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நாலு வருஷமாக முகத்தை காட்டல. நீங்கள் சொன்ன மாதிரி கீழ் வீட்டில் இருக்கவங்களுக்கே நாங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியாது. போவாங்க சண்டே ஆனால் ஒரு ரெண்டு பேக்கை தூக்கிட்டு போவாங்க. எங்கே போகிறாங்க என்ன வராங்கன்னு தெரியாது. ஒரு பெரிய பேக் கொண்டு போவாங்க, அப்படி தான் தெரியுமே தவிர நாங்கள் இதை பப்ளிசிட்டியாக பண்ணல. அறுபத்தஞ்சி வாரம் வந்து நாங்கள் சும்மா தான் பண்ணோம். அறுபத்தஞ்சி வாரம் வந்து நான் சும்மா ஸ்டேட்டஸ் வைப்பேன், எனக்கு ஒரு திருப்திக்காக ஃபோட்டோ எடுத்து சும்மா ஸ்டேட்டஸ் வைப்பேன். அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்துச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாயில் அந்த வாரத்துக்கு என்ன ஆகுது, நூறுரூவா மீதி ஆகும் பார்த்தீங்களா. அந்த நூறுரூவா தனியாக எடுத்து வச்சுப்பேன். அதுலேருந்து அப்படியே வச்சு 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 தான் பண்ணிகிட்ருக்கேன் தவிர இதில் வந்து பப்ளிசிட்டி எனக்கு தேவையே கிடையாது. பப்ளிசிட்டி என்ன பண்ண போகிறோம்? பப்ளிசிட்டி வச்சு பப்ளிசிட்டி இருந்துச்சுன்னா இதை வச்சு நான் எப்பயோ எங்கேயோ போயிருந்திருப்பேன். நான் இன்னும் நான் நிறைய சாப்பாடு கொடுத்துருப்பேன். இன்னும் இன்னி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் கொடுத்துட்ருக்கேன். அறுபது அறுபத்தஞ்சு சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். கஷ்டம்தான். நூறு சாப்பாடை எட்டணுன்றது என்னோட இலக்கு, இன்னும் முடியல. அதை நான்
ஆனால் நிறைய பேர் நீங்கள் ஏமாத்துறீங்கன்னெலாம் கூட சொல்லுவாங்களே.
கண்டிப்பாக சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லலாம். சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம். அதை பற்றி நாங்கள் விமர்சனங்கள் வரதான் செய்யும் சார். இப்போது நீங்கள் அவன் பாரு பந்தாக்காக பண்ணுறான், அதை நான் அதை அதை காதில் வாங்கி அந்த இடத்துல நின்னேன்னா என்னோட அடுத்த ஸ்டெப் என்னோட எனக்கு தடையாக தான் நிற்கும். அதை நான் காதுலேயே வாங்காமல் போனேன்னா தான் அடுத்து என்னால் முன்னேறி போய் போயிட்டுருக்க முடியும்.
இப்போது சென்னை போன்ற மெட்ரோ சிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் ஆதரவற்றவர்கள் வந்து ஆங்காங்கே சாலையோரத்தில் வசிச்சிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய தன்னால தன்னார்வலர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை கொடுக்குறாங்க. நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ நீங்கள் எந்த சர்க்கிள்லலாம் கொடுத்துட்ருக்கீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சென் மேக்ஸிமம் சென்னையை ஓரளவுக்கு கவர் பண்ணுறோன்றது எங்களோட ஆசை. அங்கங்கே ஒரு சில பேர் நாங்கள் வருவோன்றது எதிர்பார்ப்பாங்க. வில்லிவாக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணோம்னா நியூ ஆடு ரோடு எண்டு வரைக்கும் போயிட்டு அப்படியே சேத்துப்பட்டு எக்மோர் பாரிஸ் கிட்டத்தட்ட முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பூந்தமல்லி ஹை ரோடு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு, ஆனால் அமைஞ்சிக்கரை வந்துட்டு அமைஞ்சிக்கரையில் you turn பண்ணிவிட்டு அமிஞ்சிக்கரை சென்னை நகர் பார்க்காண்ட ஒரு குறிப்பிட்ட பேர் இருப்பாங்க, ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க. அவங்க அங்கே தான் எங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
கவுண்டிங்கோடு சொல்கிறீங்களே கரெக்டாக?
ஆமாம், அங்கே தான் நிறைய பேர் இருப்பாங்க. மீதியெல்லாம் ஒருத்தருக்காக நான் இங்கேருந்து மவுண்ட் ரோடு போவேன். நான் வருவேன் அப்படின்றது எதிர்பார்த்துப்பேன். ஒருத்தர் உட்காந்துருப்பார் அந்த இடத்துல ஐடென்டிஃபை, அவருக்காக தான் நான் இங்கேருந்து மவுண்ட் ரோடு போக ஆரம்பித்தேன்.
உங்களுக்காகவே வெயிட் பண்ணுவார், நீங்கள் சாப்பாடு கொண்டு வருவீங்கன்னு.
ஆமாம், அந்த சேத்துப்பட்டு அந்த ஹேரிங்டன் ரோடுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய ரோடு இருக்கும்.
ம்.
அந்த ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் நினைக்கிறேன், அந்த ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர், அதில் ஒருத்தர் மட்டும்தான் உட்காந்துருப்பார், ஒரு பெரியவர் மட்டும் தான் உட்காந்துருப்பார். அவருக்காக நான் இங்கேருந்து போய் அப்படியே கொடுத்துட்டு அப்படியே சுற்றிட்டு வருவேன். நான் கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி ஷார்ப்பாக கிளம்பிடுவேன். சுட சுட எடுத்துகிட்டு போய், ஏன்னா அந்த ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணின்றது அந்த பசி டைம். ஏன்னா வயசானவங்க அந்த டைமுக்கு மிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கும் கஷ்டன்றதுனால அந்த டைமுக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்றதுக்கு போயிட்டு ஒன்றரை ரெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கு மூணு ஆகிடும்.
இப்போ நீங்கள் இதை சொன்னதுனால இந்த கேள்வி நான் கேட்குறேன். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது டயர்டாக இருக்கிறவங்க ரெஸ்ட் எடுக்கிற ஒரு டைம். நம்மளாம் என்ன யோசிப்போம்னா, ஹாலிடேப்பா, வீட்டில் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லை தேட்டருக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், காசு இல்லையா பக்கத்தில் இருக்க பார்க்குக்காவது போய் ஃபேமிலியோட நடந்து போயிட்டு நடந்து வரலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சொல்கிறது போது பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கெலாம் அவங்களுக்கு போய் ஃபுட் டெலிவரி பண்ணணும் அப்படின்னா காலையிலே எட்டு மணிக்கெலாம் செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒரு அறுபத்தஞ்சு பேர் குவான்டிட்டி செய்யணும்னா எட்டு மணிக்கு செய்ய ஆரம்பிக்கணும். பொரியல் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்கிறீங்க. ஸோ அது எட்டு மணிலேருந்து வேலை ஆரம்பித்து அவங்களுக்கு தான் இது வந்து வேலை அதிகமான பாரமே இருக்கும். ஃபேமிலியில் எப்படி கோஆப்ரேட் பண்ணுறாங்க உங்களுக்கு?
ஃபேமிலியில் கோஆப்ரேட் பார்த்தீங்கன்னா நான் காலையில் நாலரை மணிக்கு எந்திரிப்போம். நாலரை மணிக்கு எந்திரிச்சா தான் வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா காய்கறியெல்லாம் கட் பண்ணணும்.
நான் எட்டு மணின்னு சொல்லிட்டேனோ?
இல்லை நான் அதை சொல்கிறதுக்காக சொல்ல, காய்கறியெல்லாம் கட் பண்ணணும், வெங்காயம் கட் பண்ணணும். கட் பண்ணுறது தான் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வேலை இழுத்துரும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு பக்கம் சாப்பாடு வைப்பேன், அந்த பக்கம் ஒய்ஃப் வந்து பொரியல் வைப்பாங்க, நடுவில் ஸ்வீட்ஸ் போடுவோம். அந்த சிறப்பு அந்த அமாவாசை அந்த மாதிரி யாராவது பிறந்த நாள் அந்த மாதிரி சொல்லும்போது அதுக்கு ஒரு பக்கம் தனியாக ஓடும். அதையும் பண்ணிவிட்டு எங்களுக்கு டிஃபனு எங்களுக்கு டிஃபன் பண்ணணும். எங்களுக்கு பெட்டு ஒருத்தி ஒரு டாக் இருக்குது, அவளுக்கும் டிஃபன் பண்ணணும். இதுவும் இவ்வளோத்தையும் பதினொன்றரை மணிக்குள்ளே கட கட கடன்னு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடு ரொம்ப சந்தோஷமாக நல்லா விசேஷமாக இருக்கும், கோயில் மாதிரி இருக்கும், அப்படியே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சண்டே பார்த்தீங்கன்னா நாங்களே பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கின காலம்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இப்போ வந்துட்டோம். ஏன்னா நம்ம ஒரு நாள் கஷ்டப்பட்டனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவங்க எங்கே போவாங்க? நாம் ஒரு நாள் லீவ் போட்டு எங்கேயாவது போவோம், அவங்க எங்கே போக போகிறாங்க? ஒன்றுமே கிடையாது. அந்த ஓரமாக தான் உட்காந்துட்டு இருப்பாங்க.
என்னைக்காவது இதை விட்டுடலாம் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா இதை ஆரம்பித்ததுக்கு அப்புறம்?
இது வரைக்கும் அந்த மாதிரி யோசிச்சதே இல்லை நாங்கள். இது வந்து எப்படியாவது தொடர்ந்து பண்ணிடணும், எந்த கஷ்டம் வந்தாலும் இதை மட்டும் நிப்பாட்டிடக்கூடாது, நம்ம இதை தொடர்ந்து செய்யணும். ஏன்னா அவங்க கொடுக்குறோம் இல்லைங்களா, கொடுக்கும்போதே வந்து அவங்க நம்மளை எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்புக்காகவே நம்ம போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு. அது வரைக்கும் நிப்பாட்டணும்னு எண்ணமே வந்ததில்லை.
இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு வாரம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இந்த நூற்றி தொண்ணூத்தஞ்சு வாரத்தில் ஏதோ ஒரு வாரம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருந்திருக்கும் இல்லையா? இது ஏதோ ஒரு இடத்துல கொடுக்கறது சொல்லலை, உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அதையும் தாண்டி சொல்லப்போனால் இப்போ மழை வெள்ளம் வந்தது, அந்த டைமில் நார்த்து சென்னையே மூழ்கி இருந்தது. இருந்தாலும் நீங்கள் போய் ஃபுட் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நம்மளால் முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இது வரைக்கும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு வாரத்தில் ஒரு வாரம் கூட நாங்கள் ஸ்கிப் பண்ணலை. அந்த எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ மழை, எவ்வளோ வெ வெயில் காலத்துலலாம் எங்களால் ரோ வண்டியே ஓட்ட முடியாது, அவ்வளோ அனல் கையெல்லாம் அடிக்கும். அந்த வெயிலையும் நாங்கள் போய் கொடுத்துருக்கோம். மழையிலையும் ஒரு நாள் கூட இது வரைக்கும் மிஸ் பண்ணதே கிடையாது. கஷ்டப்பட்டு போய் கொடுத்துருவோம். நாங்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டோம். என்ன தடை வந்தாலும் போய் கொடுத்துருவோம், என்ன பெருசாக தடை வந்துட போகுது, மற்றவங்களோட சந்தோஷத்துக்கு மீறி நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இத்தனை ஸ்ட்ரகிளை தாண்டி தான் நீங்கள் இதை பண்ணுறீங்க. அப்படி உங்களுடைய குடும்பம் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்தது?
சொல்லு.
நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி தான் வந்திருக்கோம் நாங்கள். நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டு தான் வளர்ந்துருக்கோம் நாங்கள். எங்கள் அம்மா எப்படின்னா சாப்பாடு கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். ஆனால் எங்களை பட்னியெல்லாம் விட்டதே இல்லை. பட்னியாக இருக்கவே விட மாட்டாங்க. எப்படி சாப்பாடு கொடுப்பாங்கலாம் தெரியாது. ஏதாவது ஒன்று அரேஞ்ச் பண்ணி சாப்பாடு போட்டுருவாங்க. ஒரு வேளை கூட பசியாக இருந்தவே விட்டதே இல்லை. எங்கள் அண்ணன் வந்து சத்துணவு சாப்பாடுலாம் சாப்பிட்ருக்கு. நான் வந்து அவ்வளோ தெரியாது எனக்கு. என்ன ஓரளவுக்கு நல்லாவே வளர்த்தாங்க, கஷ்டம் தெரியாமல் வளர்த்தாங்க. எங்கள் அம்மா பண்ணுறதை பார்த்து பார்த்து நம்மளும் இது மாதிரி தான் இருக்கணும், மற்றவங்களுக்கு பசி இல்லாமல் நான் இருக்கணும். யாராவது பசின்னு பார்த்தோன்னா நாங்கள் ஹோட்டலுக்கு போகிறப்ப கூட யாராவது வெளியில் நின்றுட்டு இருந்தாங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுப்போம். அப்பத்துலேருந்தே அந்த பழக்கம் எங்களுக்கு உண்டு. சாப்பாடு நிறைய கொடுப்போம். அதே மாதிரி வயசானவங்களுக்கு வந்து அந்த பசி நேரத்தில் தாங்க முடியாது இல்லைங்களா? ஒரு விளம்பரத்தில், சாக்லேட் விளம்பரத்தில் சொல்லுவாங்க, பசி வந்தால் நீ நீயாக இருக்க மாட்டேன்னு. அது உண்மையான ஒரு வார்த்தை தான். நம்மளுக்கே அது வந்து பசி நேரத்தில் நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும். வயசானவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். இந்த பசி நேரத்தில் மயக்கம், உடம்பெல்லாம் கை கால்லாம் நடுக்கம், அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் முடிஞ்சது செய்யணும். ஒரு வேளை சாப்பாடாச்சும் கொடுக்கணும். நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த சாப்பாடு கொடுத்தோடனே எழுந்திரிச்சு உட்காந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. பசியோடு படுத்துட்டு இருப்பார். நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. நான் சொன்னேன், நல்லா தூங்குறாரு, எழுப்பலாமா, நீ எழுப்பி கேளு அப்படின்னா உடனே பசியோடு ஏஞ்சி சாப்பிடுவார். அந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய பார்க்க பார்க்க நம்மளுக்கு என்னென்னா நிறைய சாப்பாடு கொடுத்துட்டே இருக்கணுன்ற எண்ணம் வந்துடுச்சு. நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டு தான் வந்தோம் நாங்கள். பரவாயில்ல, நம்மளால முடிஞ்சது. இது இந்த ஒரு நல்ல விஷயம் செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான்.
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி உங்ககிட்ட வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. எப்பயுமே வந்து பிள்ளைகளுக்காக தான் எல்லாமே பண்ணுவாங்க, பிள்ளைகளுக்காக தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதை தாண்டி தான் எல்லாரையுமே யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் பிள்ளைகள் இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் பொதுமக்களுக்கு சேவை செய்ய போகிறோம், அவங்களுக்காக நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த விஷயம் நிறைய பேருக்கு வந்து என்ன பந்தாவாக பண்ணுறாங்க, இல்லை அவங்க வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாங்க, நிறைய விமர்சனங்கள் வரும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, அதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தை கோ த்ரூ பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு இடமும் கூட.
ஒரு தாயாகவும் சரி ஒரு தந்தையாகவும் சரி இருக்கணும்னு ஆசைப்பட்டு அதை முடியலன்னும் போது அந்த இடத்த கோ த்ரூ பண்ணி அதை தாண்டி வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருப்பீங்களே, அந்த மாதிரி நீங்கள் தாண்டி வந்த விஷயங்கள் என்னென்ன?
நிறைய தாண்டி வந்திருக்கோம். அதாவது கல்யாணம் ஆன ஆனதுலேருந்தே கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா, குழந்தை எங்கே போனாலும் எங்கே போனாலும் இந்த கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். நம்மள துரத்திட்டே நிறைய நாங்கள் அழுதுருக்கோம், நிறைய அழுதுருக்கோம். நானும் அழுதுருக்கேன், இவரும் அழுதுருக்காரு. இவர் எனக்கு தெரியாமல் அழுவார், நான் அவருக்கு தெரியாமல் அழுவேன். ரெண்டு பேருக்கும் மனசு கஷ்டம் வரக்கூடாது அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் கொஞ்சம் தெளிவாயிட்டோம். சரி, நடக்கிறப்ப நடக்கட்டும், இப்போதைக்கு அதை பற்றி யோசிக்க வேண்டாம், வேறு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம். நம்மளால் முடிஞ்சது எதாவது செய்வோம் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த விஷயத்தில் நாங்கள் இறங்கணும். நிறைய தாண்டி வந்துட்டோம். இது இப்போ இங்கே நாங்கள் போய் கொடுக்குற இடத்துல வந்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். என்னென்னா நிறைய பேர் வந்து அவங்க வந்து நம்ம முகத்தையும் பார்த்ததில்ல, நம்மளையும் தெரியாது. ஆனால் அந்த ஒரு அன்பு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிட்டேருந்து கூட அந்த அன்பு நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. நம்மளுக்கு தெரியாமலே அவங்க கொடுக்குற அன்பு வந்து அது வந்து விலையே சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு அன்பு. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் குழந்தைங்க, உங்கள் அப்பா அம்மா, உங்கள் குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கணும், இந்த ஒரு வார்த்தையே நம்மளுக்கு போதும் இல்லைங்களா? அவ்வளோதான், அந்த ஒரு சந்தோஷம் மட்டுமே போதும். நாங்கள் இதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது அந்த கொஸ்டின் வரும்போதே என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாது, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாது. ரொம்பவே யோசித்து அப்படியே திணறி பதில் சொன்ன காலமும் உண்டு. ஃபங்க்ஷன் ஏதாவதுன்னா போகிறதுக்கு தயங்கின காலமும் உண்டு. சரி, யார் என்ன நினச்சா என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாயிட்டோம் நாங்கள். தெளிவாயிட்டு பரவாயில்ல, நம்ம செய்த செய்வோம், இது மூலமாக நம்ம ஒரு கட்டத்தில் போயிட்டு இவங்களை கண்டிப்பாக கூப்பிட்டு தான் ஆகணும் அவங்க அப்படின்ற நிலமை வருது இல்லைங்களா? அந்த மாதிரி வர வைப்போம், நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும் அப்படின்ற எண்ணம் தான்.
உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தேவை இப்போ தேவை ஒன்று இருக்குது, இது இருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணலாம் இந்த சேவையை அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை இருக்குது?
இது ஒய்ஃப் சொன்ன விஷயம்தான். ஒரு நாள் முடிச்சுட்டு வரும்போது நிறைய பேருக்கு கொடுக்க முடியல. நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் அப்படியே நாங்கள் பேகு பெருசு பெருசாக வைக்கிறதுனால அப்படியே பார்ப்பாங்க, ஏதாவது கொண்டு வராங்க போல இருக்குது. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஐயோ நம்ம அறுபது சாப்பாடு தான் கொண்டு வரோம், நூறு சாப்பாடு கொண்டு வந்திருந்தா நம்ம இன்னும் சிறப்பாக கொடுத்துருக்கலாமே. ஆனால் அதுக்கு எங்களால் என்ன பண்ண முடியும்? முடியாது. இதுவே ரொம்ப கஷ்டம். முன்னாடி இவ்வளோ பெரிய பேகு, சைடில் ஒரு பேகு, ஒரு இடத்துல போய் நின்று இறங்கி குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து கொடுத்துட்டு இருக்கணும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, கார் இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்குமே அப்படின்னு ஒரு அது ஒரு ஆசை மட்டும்தான். அது மற்றபடி எனக்கு ஒன்றும் பெருசாக ஆசை கிடையாது. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா நூறு பேருக்கு கொடுக்கணுன்றது ஒரு ஆசை. வருமானமும் இல்லை, யாராவது உதவி பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும். யார் இதுக்கு இது வரைக்கும் நாங்கள் எனக்கு உங்களுக்கு பணம் கொடுங்கன்னு இது வரைக்கும் நாங்கள் கேட்டதே கிடையாது யாருக்கிட்டையுமே. என்னோட வெல்விஷர் தவிர்த்து, வெல்விஷர் என்னோட நண்பர்களை தவிர்த்து வெளி ஆள்கிட்ட இது என்னோட ஸ்டேட்டஸ்லேயே நிறைய பேர் பார்த்துருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ போட்டுட்டு ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லி ஜிபே நம்பர்லாம் போடுங்கன்னு. இல்லை வேண்டாங்க, ஒரு வாரம் கொடுப்பாங்க, ரெண்டு வாரம் கொடுப்பாங்க, மூணாவது வாரம் என்னை பார்த்த உடனே அவன் பைசா கேட்பான். மைண்ட் செட் அப்படி தானே, மனிதர்களோட மைண்ட் செட்டே அப்படி தானே. அதனால் வேண்டாம், அவங்களுக்காக தோணும் போது கொடுக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுருவோம். அந்த ஒரு ஆசை மட்டும்தான் இருக்குது.
உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற எங்களுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
நன்றி, சந்தோஷம்.
நன்றிங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.